மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கடந்த 10 ஆண்டுகள்ல மிக முக்கியமாக அவர்கள் எடுத்த நடவடிக்கையால் இன்றைக்கு விமன் எம்பவர்மெண்ட் ஆனது ஒருபடி இன்னும் மேலே போய் அனைவரும் சமம். அது குறிப்பாக டிஃபென்ஸ் செக்டார்ல சைனிக் ஸ்கூல்ல சகோதரிகளுக்கு இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமியில முதல் முறையாக அவர்களுக்கெல்லாம் இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நம்மளுடைய தாய்மார்களை மேலும் முன்னேற்றும் விதமாக நம்மளுடைய பிரதமர் அவர்கள் செயல்பட்டு கொண்டார். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் நம்மளுடைய தாய்மார்கள் நடந்து போக முடியல. நம்மளுடைய தாய்மார்கள் வந்து அவர்களுக்கு ஒரு மிக பாதுகாப்பற்ற சூழ்நிலை தான் இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. ரயிலில் கூட தமிழ்நாடு அரசாங்கம் அவர் தான் பாதுகாப்பு கொடுக்கிறார்கள், காவல்துறை. ஆனால் அதுலேயும் அவர்கள் பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறது. எங்கும் கூட நம்ம பார்க்கிறோம் பாலியல் பலாத்காரங்கள் இதெல்லாம் அதிகமாக நிறைந்த மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் பாதுகாப்பான சூழ்நிலை வர வேண்டும் என்றால் இந்த திமுக அரசாங்கமானது தூக்கி எறியவிடப்படுகிறது. பிஎம் பாதுகாப்பு. நன்றி.
அமித்ஷா சொல்றதுக்கு முன்னாடியே 2010-11 காலகட்டத்திலே அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து தமிழ் மொழியில பொறியியல் படிப்பு கொண்டு வந்தது. கொண்டு வந்து அதுல வரவேற்பு இல்லை அப்படின்றதுனால மூடியிருக்காங்க.
அது நீங்க வந்து நடைமுறைப்படுத்தினால்தான் வர முடிய, கொண்டு வந்ததுனால வந்து இதாகாது. வந்து இப்போ மத்திய பிரதேசத்திலேயோ அல்லது மற்ற மாநிலங்களிலேயோ அவர்கள் வந்து கம்பல்சரியாக நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால வாய்ப்புகள் வருகிறது. இங்க நீங்கள் கம்பல்சரியாக நடைமுறைப்படுத்தும் போது நிச்சயமாக வாய்ப்புகள் வரும். நன்றி அண்ணா.
அதே போல மீனவர்கள் பிடிச்சிட்டு போயிடுறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றும் பண்றது இல்லைன்னு.
அண்ணா நன்றி அண்ணா. நிறைய மீனவர்கள் பொறுத்தளவுக்கு, ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி மீன்வளத்துறை அமைச்சராக இருந்தேன், அதனால நான் பதில் சொல்லாம போனால் நல்லா இருக்காது. மீன்வள பொறுத்தளவுக்கு, மீனவர்களை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகுதான் மீனவர்களுக்காக ஒரு புதிய அமைச்சகத்தையே உருவாக்கப்பட்டது. அமைச்சகம் உருவாக்குறது மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட 40,000 கோடி ரூபாய் நிதியானது ஒதுக்கப்பட்டது. இதுக்கு முன்னாடி 2014 முன்னாடி வெறும் 400 கோடி தான் மீனவர் துறைக்கு அவர்கள் ஒதுக்கப்பட்டிருந்த நிதி. ஆனால் இந்த 10 ஆண்டுகளில் மட்டுமே 40,000 கோடி ரூபாய்க்கான நிதி ஒதுக்குவது மட்டுமல்லாமல் மீனவர்களுடைய அடிப்படை தேவைகள், அதாவது கிராமத்தை அந்த மீனவர்களுடைய கிராமங்களை மேம்படுத்துவது, அதே போல மீன்பிடி துறைமுகங்களை வலிமைப்படுத்துவது, அப்படி பிரைம் மினிஸ்டர் வந்து மத்ஸ்ய சமுதாய யோஜனா என்ற திட்டத்தை கொண்டு வந்து மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தான். அதே போல மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்த பிறகுதான் மீனவர்கள் மேல ஒருவர் மேல கூட ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் கடந்த 10 ஆண்டுகள்ல நடந்ததில்லை. மீனவர்கள் கைது செய்யப்படும் பொழுது உடனடியாக நம்முடைய வெளியுறவுத்துறை, மத்திய அரசாங்கம் தலையிட்டு நம்முடைய மீனவர்களை பத்திரமாக உடனடியாக மீட்டு கொண்டு வந்திருக்கின்றோம். அங்கு பேச்சுவார்த்தை மூலியமாக, ஏன்னா வேற ஒரு நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது, பேச்சுவார்த்தை மூலியமாக நாம் தொடர்ந்து அவர்களை உடனடியாக கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறோம். நன்றி.